இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்கு என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த நாளில் இந்த வேளையில் கூட வார்த்தை வசனத்தின்படியாய் கர்த்தர் நம்மோடு கூட பேசுவதனால ஸ்தோத்திரம். நன்மை தருகிறவர், நன்மை நன்மை தந்து நம்மளை நடத்துகிற தகப்பனாக இருக்கிறதுனால ஸ்தோத்திரம். இந்த மாதத்தில் நன்மை என்ற தலைப்பின் மூலமாய் கர்த்தர் நம்மோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். நிச்சயமாய் அவருடைய வார்த்தை வசனங்கள் தான் நம்ம இடைப்பட்டு கொண்டிருப்பதனால கர்த்தரை நம்ம ஸ்தோத்தரிப்போம். இந்த நாளில் கூட சகரியா ஒன்பதாம் அதிகாரம் பன்னெண்டாவது வசனம், நம்பிக்கையுடைய சிறைகளே அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன். அல்லேலூயா, அல்லேலூயா. எவ்வளோ ஒரு அழகான ஒரு வார்த்தை அல்ல. நம்ம நம்பிக்கையுடைய சிறகுகளாய் அரணுக்கு திரும்பும் பொழுது நமக்கு அவர் இரட்டிப்பான நன்மையை தருவார். ஒரே நன்மையை விட்டு போவதில்ல, இரட்டிப்பான நன்மையை நமக்கு தந்து, அது எப்போ தருவார்? நாளைக்கோ இல்லை வரப்போகிற மாதத்துலேயோ இல்லை அடுத்த வருஷத்துலேயோ அல்ல, எந்த நாளிலே நமக்கு தருவார். இன்றைக்கே தருவேன்னு வாக்கு கொடு. நீங்கள் விசுவாசித்து நம்ம கேட்கணும். ஆண்டவரே, நீங்கள் தான் சொன்னீங்களே இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன்னு சொன்னீங்க, எனக்கு இரட்டிப்பான நன்மையை கொடுங்க. ஏதோ ஒரு காரியத்தில் நீங்கள் ஜெபிக்கப்படும் பொழுது, விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு ஜெபிக்கப்படும் பொழுது கர்த்தர் நமக்கு இரட்டிப்பான நன்மையை தருவதை நம்முடைய கண்கள் மாத்திரமில்லை, மற்ற கண்களும் பார்த்து ஆச்சரியப்பட கர்த்தர் நம்மளை வைப்பார். நம்ம ஜெபம் பண்ணுவோம். எங்களை கிருபையாக நேசிக்கிற எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன்னு வாக்கு கொடுத்தீங்க. அப்படியேப்பட்ட நன்மையை இந்த நாளில் எங்களுக்கு கொடுக்கும்படியாக நாங்கள் வேண்டி செபிக்கிறோம். இந்த வார்த்தையை நாங்கள் விசுவாசத்தோடு நாங்கள் செபிக்கிறோம். இந்த வார்த்தை வசனங்கள் நீங்கள் கொடுத்த வாக்கு தத்தங்களுக்காக நன்றி தகப்பனே. இந்த நாளில் இந்த வேளையில் எனக்கு இரட்டிப்பான நன்மையை தாங்க ஆண்டவரே. நான் இழந்து போயிருக்கிற காரியத்தில் நீங்கள் இரட்டிப்பான நன்மை எங்களுக்கு கொடுத்தே கொடுக்கணும் ஏசப்பா. நாங்கள் நாளைக்கு அல்ல, இணை நாளைக்கு அல்ல, நாளை மறுநாள் அல்ல நாங்கள் கேட்கல, இன்றைக்கு நாங்கள் கேட்க விரும்புகிறோம். அது எங்கள் கண்களுக்கு மாத்திரமில்லை, மற்ற கண்களுக்கு ஆச்சரியத்தை கொடுத்து நடத்தி ஆசீர்வதியும். நீங்கள் நன்மையான காரியங்களை செய்கிற தகப்பன் நாங்கள் அறிந்திருக்கிறோம். எங்களுக்கு நன்மையை காண்பித்தருளும். இயேசுவின் நாமத்தில் சொல்லி செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.